மாப்பிள்ள, ம் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ம் என்னை பார்த்தது என்னத்தை பின்னாடி ஒளிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ம் சொல்லுங்க, சிரிச்சுக்கிட்டு வர நிக்கிறீங்க. ஐயோ, ம் கோமாளி இவன் பார்த்துட்டான் போல இருக்க. இப்போ நமக்கு என்ன பண்றது? இதை வர இவன் பார்த்துருப்பானா முன்ன பின்ன பார்க்கலையான்னு தெரியலையே. உங்க குடும்பத்துக்கு யாருக்கும் இதெல்லாம் செய்யற பழக்கம் இருக்கா என்னன்னு தெரியலையே. இப்போ என்ன பண்ணலாம்? ஐயோ மச்சான், அது ஒண்ணும் இல்லைங்க மச்சான். ம் சர்பத்து பாட்டில் பார்த்துங்க. என்னதான் இருந்தாலும் உங்க முன்னாடி பாட்டிலில் குடிக்கிறது அது என்னமோ மரியாதை கட்டத்தனமா இருக்க மாட்டேது. அதனால தான் மச்சான் நான் இப்படி பண்ணிட்டு இருந்தேன். ம் பின்னாடி மறைச்சு வச்சுக்கிறேன். வேணும்னா நீங்களும் குடிங்க மச்சான். நான் என்ன முட்டாள்னு நினைச்சீங்களா மாப்பிள்ள? ம் எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சிட்டீங்களா? நீங்க எப்படி இப்படி தனியா வந்து குடிச்சிட்டு நிக்கிறீங்க? ம் எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எல்லாம் மானகட்ட குடும்பம் போல இருக்கு. ம், இவனுங்களும் குடிக்க மாட்டானுங்க, மற்றவங்களையும் குடிக்க விட மாட்டானுங்க. ம், என்னமோ கதை பேசுறான் பாரு. தனியா குடிக்காம உங்க குடும்பத்தையே சேர்த்து கூப்பிட்டு வச்சா குடிக்க முடியும்? ம், ஐயோ கடவுளே, என்னத்த போ, நம்ம பொண்டாட்டி தான் அரை பைத்தியமா இருக்கிறான்னா அவ கூட பிறந்தவங்க எல்லாம் முழு பைத்தியமா இருக்கிறாங்களே. ம், என்னத்த சொல்லி இப்ப இந்த ஆளை சரி கட்டுறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. <laughs> என்ன மாப்பிள்ள, ம், பயந்துட்டீங்களா? நானே சும்மா விளையாடுனேன் தெரியுமா உங்ககிட்ட. வாங்க நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து குடிப்போம். எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும் அந்த சர்பத்து. என்ன மாப்பிள்ள, வாங்க இப்படி உட்காந்து கார்னர்ல நின்றுக்கிட்டு நல்லா குடிச்சிக்கிட்டே இந்த சிட்டியோட லைஃப் அழகெல்லாம் பார்த்தோன்னா எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? ம் என்ன மாப்பிள்ள என்ன சொல்றீங்க? ம், என்ன மாப்பிள்ள இப்படி தனியாக விட்டுட்டு என்னைய விட்டுப்புட்டு ம், என்ன மாப்பிள்ள இப்படி பண்றீங்க? ம் இன்னும் என்னத்தை நான் சொல்றதுன்னே தெரியல. அட ஈனங்கட்ட பயலுவலா, இதை குடிக்கிறதுக்கு தான் வந்து இப்படி மிரட்டினானா கிழட்டு பையன். ம் என்ன வயசு ஆகுது, இவன் ரூம்லையும் தான் இருக்கும், எடுத்து குடிச்சிக்க வேண்டியதானே. என்னன்னு தெரியாத இத்தனை நாளும் கடந்துருக்குதுங்க பாரு இதுங்கெல்லாம் வயசை வச்சுக்கிட்டு. ம் நம்ம குடிக்கும் போது தான் தெரியுது இவனுக்கு என்னத்த சொல்றதுனே தெரியல. என்ன பண்றது, நூறே இருந்தாலும் நம்மளோட ச மச்சான் போயிட்டாப்ல. ம் அதாவது அவருக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு நாமளும் குடிப்போம். ஐயோ ஐயோ, நான் பயந்தே போயிட்டேன் மச்சான் பாருங்க. சரி சரி வாங்க மச்சான், நல்லா குடிக்கலாம். ம் நல்ல டேஸ்டா இருக்கும் பாத்துங்க. வாங்க உட்காருங்க இப்படியே.
ஐயோ கடவுளே, நாங்கள் பிறந்த பொண்ணுங்க எங்களுக்கு இந்த வீட்டில் மரியாதை இல்லாத போச்சே. என்னத்தை சொல்லுவனே தெரியலையே. என் தங்கச்சிக்கு இன்னைக்கு விழுந்த அறதானே நாளைக்கு எனக்கு விழுவும். எப்படி அடித்தாலோ அவ சண்டால படுபாவி போட்டு கன்னத்தை போட்டு வீங்க வச்சுட்டாளா என் தங்கச்சி கன்னத்தை. ஐயோ கேட்பாரு இல்லையா யாரும் இதை. இத்தனை பேர் இந்த வீட்டில் பெரிய மனுஷாளுங்க இருந்து என்னத்தை கண்டோம் நாங்கள்? ஒரு நியாயம் தர்மம் கிடைக்குதா எங்களுக்கு? என் தங்கச்சியை போட்டு அம்மா அடி அடிச்சிட்டாளே அந்த பஞ்சவர்ண பொம்பளை. அவள் வீட்டுக்கு வாடியே வரல, எங்களெல்லாம் சித்திரவதைப்படுத்த வந்திருக்கிறா. என்ன அடி அடிச்சிருக்கிறா பாரு, கண்ணமே வீங்கி போச்சே. ஏட்டியா ரெண்டு பேரும் என்னட்டி வந்து உக்காந்துக்கிட்டு ஒரே இது பண்ணிக்கிட்டு கிடக்குறீங்க? ம் என்னம்மா நான் போட்டு அடித்து என்னம்மா அவளுக்கு ரத்தக்கார வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா? என்னடி கடை? ம் ஏட்டி அவள் செவனு நின்றுக்கிட்டு இருந்தா அவகிட்ட போய் ஏறி என்னமோ பேசிவிட்டு சண்டையை வாங்கிவிட்டு என்னமோ வந்து உக்காந்துக்கிட்டு ஒப்பாய் வைக்கிறீங்க. ம் நூறாக இருந்தாலும் ம் அவளே வந்து ஒரு கம்முன்னு இருக்கிறவ, அவளையே நீங்கள் கோவப்படுத்தி அடிக்கிற அளவுக்கு வாங்கிட்டு வந்துருக்கிறாள ஓட இவ.
நான் எந்த ஒரு நியாயமும் பேச மாட்டேன், எந்த ஒரு பஞ்சாயத்தும் உங்களுக்கு தீர்க்க மாட்டேன் டி ஏட்டி. ம் நான் நின்றுக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் ரெண்டு பேரும் அம்மா வயசு அவடால பேசிட்டு வந்தீங்க. ம் அவளை பார்த்தா உங்களுக்கு பொம்பளை அவளா தெரியுதா என்னன்னு தெரியல எனக்கு. ம் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. ம் ஏட்டி ஒழுங்காக இருந்தால் இருங்கட்டி, இல்லைன்னா செவணுன்னு அவ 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 புருஷன் கூட போய் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு கிடங்க. தேவையில்லாத வேலை பொழப்பு பார்க்காதீங்க. ம் அடிச்சிட்டாளான்னு உக்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்போ எந்த ஆளுகளை கூப்பிட்டு நீ நியாயம் தர்மம் வாங்க போகிற? ம் ஏட்டி மாலினி, ம் உன் மேலெல்லாம் இருந்த பாசம் சுத்தமாக விட்டு போச்சு டீ, விட்டு போச்சு எனக்கு. ம் என் கையில் கடந்துச்சு பட்டு போகணும் வளையல் எல்லாத்தையும் கழட்டிக்கிட்டு போயிட்டாளாம்மா. ம் கழுத்தில் கடந்தது பட்டு போகணும் செயின் அதையும் கழட்டிக்கிட்டு போயிட்டா. ம் இவளுக்கெல்லாம் என்ன இவ மேலே பாசம் நமக்கு வருட்டு? ம் களவாணி களவாணி சரிக்கி. ம் பெத்த மவளாக இருக்கட்டும் எவளாக இருக்கட்டும், ம் கொஞ்சமாவது ஒரு நியாயம் தர்மம் வருட்டா இவளுக்கு? ரெண்டுத்தையும் பெட்டு போட்டுக்கிற மாதிரி என்னத்துக்கு பெட்டு போட்டோன்னு தெரியல. ம் எப்படி வந்து ஊரா வீட்டுக்கு வந்து என்னென்ன பேசி பேசிக்கிட்டு அவளே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அவ மாவ டிக்கெட்டு போடலன்னா இவ்வளோ எங்கேருந்து வந்தாலும் இந்த வெளிநாட்டுக்கு பைத்தியக்காரமாக ஆடுவா. ஏட்டு உங்கள் பாரட்டி மொட்டைச்சி என்னம்மா அவ்வளோ உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாளுவோ? நீ என்னம்மா என்னட்டி போட்டு அவ்வளோ செம்ம கேள்வி கேட்குறா? ம் இருட்டி நான் வந்து என்னன்னு கேட்குறேன் அவளை. ம் ஏட்டி அவ்வளோ என்னத்துக்கு அழுகுற அழுவுன்னு தெரியலையாம்மா. ம் இந்த மாதிரி கன்னத்தில் அடித்து கண்ணம்மா வீங்கி போச்சாம்மா. ம் ஏட்டி அவ்வளோக்கிட்ட என்னட்டி வாய் குட்டிங்க ரெண்டு பேரும்? ம் அவள் ஏற்கனவே செவனுன்னு இருக்கிற ஆளு, அவளை அடி உங்களை போட்டு அடிச்சிடு. ம் இரு நான் வாரம் கண்ணத்தை காட்டு.
ஆமாம் ஆமாம், அவள் அடித்து கண்ணத்தை வீங்க வைப்பா, நீ வந்து கண்ணத்தை பாரு. வேற யார் என்னத்தை பண்ண போறீங்க? நியாயம் தர்மமா வாங்கி தர போறீங்க? அவள் வந்து இருபத்தி மூணு வருஷமா இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு எங்களை ஆட்டி படைக்கிறது எங்களுக்கு தான் தெரியும். ம் உங்களுக்கா தெரியும்? என்னத்தை சொல்றதுன்னு தெரியல சுத்தமாக. ம்
எம்மா அடி போட்டு அடித்து கண்ணெல்லாம் செவுந்து போய் கிடக்கு.
என் புருஷன்கிட்ட போய் சொன்னோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு என்ன கேள்வி கேட்பாருன்னு தெரியாது. அம்மா கேள்வி கேட்டு உங்களெல்லாம் சிரிப்பா சிரிக்க வச்சுட்டு போடுவாரு பார்த்துக்குங்க. என்னம்மா எங்ககிட்டலாம் காசு பணத்துக்கு வழி இல்லை, ஓசியில் டிக்கெட் போட்டிங்கன்னு உங்க கூட வந்தோன்னு நினச்சிங்களா? நீங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் பொறுமையாக இருந்துக்கிட்டு போகிறதுக்கு.
வந்துட்டா மண்டை பிச்சுட்டு கிடக்கட்டும் இவ்வளவு மட்டும். ம் வாங்கட்டி நம்ம கிளம்புவோம். இவ பேச்செல்லாம் தண்ணியில் தாண்டி இவ்வளோ பேச்சை எழுதி வைக்கணும். இவ்வளோலாம் உண்மையான அளவுலே கிடையாது பட்டுக்க. என்னமோ நல்லவ மாரி இவ வந்துட்டு நியாயம் சொல்ல போகிறான் நியாயம். ம் என்னன்னு பார்ப்போம். எல்லாத்தையும் உக்காந்து தான் வேடிக்கை பார்ப்போமா ஏட்டியா? ம் போய் அந்த கேண்டீனில் ம் பொரிச்சு வச்ச முந்திரி பருப்பு இருக்கா, அதை எடுத்துக்கிட்டு வாட்டியா அம்புஷம். ம் தின்னுக்கிட்டே வேடிக்கை பார்ப்போம். ஏன்னா வேடிக்கை பார்க்குற குடும்பமாக தான் பிடிச்ச இல்லை என் குடும்பம். ம் எல்லாத்தையும் சிரிப்பாக சிரிக்க வச்சுட்டாளுல இந்த ரெண்டு மூணு செரிக்கை ஒழுங்கு சேர்ந்துக்கிட்டு என் மருமவளை கூட செவ்வளோ இருக்கிற ஆள் ஒட்டி இவ்வளோ பட்டி வைக்கிற பாடு பெரிய பாட்டாக இருக்குது.
என்ன புள்ள பெத்து என்னத்த சுகத்தை கண்டோம்? எல்லாம் சரியில்லாத புள்ளைய பெத்து புட்டு எல்லாம் நமக்கு ஏழ்றைய கூட்டுது ஏழ்றைய. எட்டி அழகி, நீ வந்தாவா வரலன்னா போ, நான் இங்கிலிருந்து கிளம்புறேன். இந்த புள்ளைங்க சொல்ற கதையெல்லாம் என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது டி. ஆ இவ்வளோ சொல்லுவாளோ பொய் பொய்யா. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்க நியாயம் தர்மத்தை வாங்கி கொடுங்க, நான் கிளம்புறேன். இந்த பயல் ஒன்றதோட இதுகளுக்கெல்லாம் நல்லது கெட்டது செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். வேற எவனாவது இருந்தான்னு வச்சுக்க, கொஞ்சம் கூட என்னன்னு கூட கேள்வி கேட்க மாட்டான். அப்படி இருக்கக்குள்ளேயே இந்த சின்ன புள்ளையும் பெரிய புள்ளையும் இந்த மாதிரி நடிப்பு நடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்குது. போற வர ஆளுங்கெல்லாம் நம்மளை என்னத்தை பார்க்கறாங்க இந்த ஹோட்டல்ல? ம் ஹோட்டல்ல சரி வந்து நிம்மதியா உட்காருவோம்னு ஒரு இடத்துக்கு வந்தா அங்கேயும் வந்து எங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்குதுவோ பாரு.
மச்சான் கம்முன்னு இருங்க மச்சான், அவளே ஆட்டத்தில் இருக்கிறா, நீங்கள் வர தேவையில்லாத பேசிக்கிட்டு கொடு டென்ஷனை கிளப்பிக்கிட்டு இருக்காதீங்க. ம் என்னட்ட நம்ம சொல்ல முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அவளுக்கு ஆறுதல் சொல்லலாம், என்ன விஷயம்னு விசாரிக்கலாம். அப்புறம் நூறே இருந்தாலும் தலைக்கு வருஷம் புள்ள கல்யாணம் பண்ணி விட்டு ரெண்டு போட்டு ரெண்டு ஆம்பளை புள்ள பெற்று வச்சுக்கிறாளா, அவளுக்கு என்ன வயசு, வீட்டுக்கு வாழ வந்தவ போட்டு இப்படி அடிச்சுக்கிறாளா, கேட்கறது இல்லையா இல்லையாங்க? ம் என்னங்க நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா? ம் எல்லா தப்பும் நம்ம புள்ளியோ மேலே இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது பாட்டுக்குங்க. ம் அவளும் வரட்டும், அவளை கூட்டு வாட்டி அட்டியா ஏ மொட்டைக்கியா போய் அவளை கூட்டுக்கிட்டு வா, இன்னைக்கு என்னன்னு விசாரிச்சே ஆகணும். ம் ஒன்றும் இல்லை ரெண்டு முடிவு கட்டியே ஆகணும் பார்த்துக்க. என்ன எப்போ பாரு இவ்வளோக்கும் அவ்வளோக்கும் ம் உலக போர் கூட நின்றுடுச்சுமா. ம் இவ்வளோ போர் இன்னும் நிற்க மாட்டேங்குது. ம் என்னத்தை கொண்டு நம்ம நிற்க வைக்கிறது சொல்லுங்க பார்ப்போம். ம் என்ன எத்தனை நாளாக தொடங்கிக்கிட்டு இருக்கு, இதுக்கு ஒரு முடிவு இல்லையா? நானும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே வந்துக்கிட்டு இருக்கிறோம். எதையும் காதில் வாங்காத கேட்காடையா இருக்கிறோம். எல்லா கடையும் எனக்கு தெரியும், தெரிஞ்சே நான் ஏன் கம்முன்னு இருக்கிறோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு பூகம்பமாக வெடிக்க அன்னைக்கு எல்லாத்தையும் போட்டு வெட்டி வெட்டி வெளுத்து கட்ட வேண்டியதுன்னு இருக்கிறோம் நான். எக்கா நல்ல குடும்பமாக இருக்குது. ஒக்கா காரி இத்தனை நாள் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறா பாரு. ம் ஒரு நாளைக்கு பூராகரமாக வெடிச்சா இவ எல்லாரையும் போட்டு வெளுத்து கட்டலான்னு வர சொல்கிறா பாட்டுக்க. இதெல்லாம் குடும்பமா என்னன்னு எனக்கும் தெரியலப்போ. என்னமோ நல்ல டைம் பாஸ் ஆகுது. ஏக்கா போய் உன் மருமகள்லாம் இழுத்துக்கிட்டு வா, அந்த கிச்சனில் நின்றுக்கிட்டு இருப்பாளுவ, போய் இழுத்துக்கிட்டு வா. இவ ஒரட்டி நேரம் கலந்துட இழுத்துக்கிட்டு நிற்காட்டி எட்டி அம்புஷம் எனக்கு செம்ம ஆட்டம் வருது பாட்டுக்கா. சும்மா வாய்க்கெல்லாம் கம்முன்னு இருந்துக்க சொல்லிவிட்டான். ஏற்கனவே எங்கள் அக்காலும் எங்கள் அத்தானும் உக்காந்துக்கிட்டு கொஞ்சம் கொள்ள அவனை ஆத்திரம் இன்னும் எனக்கு மனசில் வெஞ்ச போக மாதிரி எழுதிக்கிட்டு இருக்குது. என்னம்மா இதில் வர அவள் வேலை விடுறா, நான் செய்யணுமா? நானும் இனிமேல் செய்ய முடியாது பாட்டுக்க. ம் என்னத்தை இவ கட்டி கொடுத்து என்னை கட்டி கொடுத்த மாதிரி கட்டி கொடுத்து ம் புருஷன்காரனுக்கு இவளே புருஷனை அசமடைக்க வச்சுக்கிறா. ம் இவளுக்கு நான் வேலை வர செய்யணுமா? புழுக்க வேலை இதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு என்ன சண்டை வர்ற வரட்டுன்றோம்.
ஐயோ கடவுளே, அவ அடிச்சு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. எல்லாம் அவ அவ குடும்பத்து கதையை மட்டும் பேசிக்கிட்டு இருக்குது போல. ம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல அக்கா. நீ சொன்ன மாதிரி நான் உக்காந்து அழுதுகிட்டு இருக்கிறேன். ஒரு நாதி என்னை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. என்னத்த சொல்றதுன்னே தெரியல. ஐயோ கடவுளே, எனக்கு நியாயம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியலையே.
போட்டு நான் மொட்டைச்சிய உன் காலில் என்ன டக்கு அடி வச்சு அடைச்சிருக்கிற? ம் இல்லை வெடியை கொடுத்து வந்து உன் காலில் வைக்கணுமா? சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், என்னமோ நின்றுக்கிட்டு இருக்கிறான் நிலமாடு மாரி. ம் ஏட்டி என்னடி சொல்ல சொல்ல காலை வாங்க போய் மருமலை கூட்டிட்டு வாட்டின்றான், என்னம்மா நிற்கிறாளா? ம் பாருக்கா, இனிமே நீ வந்து தேவையில்லாத என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது சொல்லிவிட்டான். ம் ஃபஸ்ட்டு நம்ம கணக்க முடி, அப்புறம் அவ்வளோ நியாயம் தர்மத்துக்கு நீ போகலாம். கல்யாணம் ஆகி எனக்கு எத்தனை நாள் ஆகுடு ம் சொல்லு பாப்போம், எத்தனை வருஷம் ஆகுடு? கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி. இந்த நாற்பது வருஷத்தில் மச்சானை நீ மட்டும் அசமடைக்கு வச்சுக்கிட்டு எப்போ பாரு உன் கூடயெல்லாம் நிற்கிறாரு. என்னைக்கு என்னைக்கிட்டையாவது எப்பயாவது வந்து ஏட்டி மட்டுச்சு நல்லா இருக்காட்டி சாப்பிட்டு கேட்குறாரா? ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறாரு. எப்போ பாரு நாய் வல்லுன்னு உள்ள என்கிட்ட உருண்டுக்கிட்டு என்ன நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. நான் என்னட்ட வாழ்க்கை வாழ்ந்தேன். இன்னைக்கு எனக்கு ஒரு நியாயம் தர்மத்தை கொடு நீனு. இங்கே இருக்கு உன் புருஷனுக்கு என்ன கட்டி வச்ச சொல்லு பார்ப்போம். இப்படி எல்லாத்துக்கும் நீங்கள் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கிட்டலாம் பார்த்துக்கிட்டு நான் ஜவுளம் இருக்கணுமா? அதுக்கு தானே கல்யாணம் பண்ணி வச்சேன். ஒழுங்கா உண்மை சொல்லுக்கா. இன்னைக்கு இன்னைக்கு இனிமே நான் சொல்லிவிட்டேன், இனிமே எனக்கு யாரும் வேணான்னு நான் தனியாக திருச்செந்தூர் காஞ்சி ராமேஸ்வரன்னு போய் தொலைஞ்சிடுறேன். ம் எப்போ பாரு என்னை ஆத்திரப்படுத்திக்கிட்டு என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா? ஏட்டு என்னட்டி என்னை பார்த்து இப்படிப்பட்ட வார்த்தை கேட்டுப்புட்டேன். என்னடி சொல்கிற? ஏட்டு இம்ம நாள் உன் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் இப்போ வெளில வந்துருச்சா? ஐயோ கடவுளை, நான் மனுஷன் திருப்தியோட உன்னைய புருஷனாக இருந்தாலும் சரி நம்ம அத்தை பையனாக இருந்தாலும் சரி கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு என்னடி இப்படிப்பட்ட கேள்வி? இத்தனை வருஷம் இல்லை நாற்பது வருஷம் கழிச்சு என்ன கேட்குறியா? நல்லா இருக்கட்டி உனக்கு.
செட்டிய, இங்கே என்ன கதை நடக்குது? இது ஒரு ரெண்டு காலம் போன காலத்தில் ம் அது வாழ்க்கையை பற்றி பேசிக்கிட்டு இருக்க, இது நல்லா இருக்காட்டி இந்த கேள்வியெல்லாம். ம் இப்போ காடு வாவானது வீடு போப்போனது, இந்த புருஷன் சோறு இப்போ தேவையா இதுகளுக்கு? பாருட்டி, நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு நம்ம வேதனையை ஆற்றிக்கிட்டு உட்காந்துருக்குறோம். ரெண்டு பேரும் இன்னும் குடுமி பிடிச்சாண்டா தான் நடக்கலை பார்த்துக்க. என்ன மாதிரி பேசிக்கிட்டு என்ன மாதிரி ஆத்திரத்தை கலப்பிக்கிட்டு இருக்குது பாரு. வர்ற ஆத்திரத்துக்கு கத்தி கிடச்சதுன்னா அப்படியே வெட்டி போட்டுக்கிட்டு போயிடலான்னு வருது எனக்கு கோவம். ம் என்னத்தை பேசிக்கிட்டு என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு தெரியாத பேசிக்கிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்குது பாரு. இங்கே பாருங்க. ம்
என்னட்டி வா இப்படி கட்டுறாளா? எக்கா எதுக்கு உன் மவ இப்படி கட்டிக்கிட்டு கிடக்குறா? என்ன ஆச்சுன்னு தெரியலையா? அழுதுகிட்டு இருந்தவ அழுகுற வேலையை பார்க்காம என்ன திட்டுக்கிட்டு நிற்கிறா?
இல்லை, காடு வாவானது வீடு போப்பானது. ம் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? நீ என்னை போட்டு அடிச்சு விட்டா என் புருஷங்காரன் வீட்டில் எனக்கு கொடுமை நடக்குது, என் மாமியாக்காரி என்ன சித்திரவதைப்படுத்துறா, இதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. ரெண்டு பேரும் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டிக்கிட்டீங்க ஒரு புருஷனை, இப்போ என்னமோ சக்காலத்தியார் போர்க்காலம் நடக்குதுங்க. ம் தேவையில்லாத பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு ஆத்திரம் வந்துடும். உங்கள் மூணு பேர் கதையை எங்கேயாவது போய் வச்சுக்கோங்க. முதல்ல உங்கள் வீட்டு மருமகளை இழுத்துக்கிட்டு வந்து என்ன எதுக்கு அடிச்சா போனா வந்தான்னு கேட்டு எனக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடுங்க. நான் சொல்லிவிட்டேன். இல்லை இன்னைக்கு கத்தி இருக்கிறதுக்கு அதுக்கும் போட்டு எல்லாத்தையும் வெட்டி கழுவிட்டு போடுவோம் சொல்லிவிட்டேன்.
அட்டு நீ என்னட்டி இப்படி பேசுறா? ம் அட்டி உன் ஆட்டக்காரி என்ன பெரிய வார்த்தை கேட்டுப்புட்டா. ம் என்னடி இப்படி பேசுறீங்களா ஆட்டாலும் அவளும் சேர்ந்துக்கிட்டு? ம் அட்டி இத்தனை வருஷம் உங்களெல்லாம் வளர்க்குறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கிற. ஓட்டாக்காரி வீட்டிலே படுத்து தூங்கிவிட்டு
ஆறு பிள்ளைய பெற்று தள்ளிவிட்டு வளர்த்தது உங்களுக்கு குண்டி கழுவுனது உங்களுக்கு தாலி கட்டி வச்சதுலேருந்து சொட்டு சேர்த்து வச்சதுலேருந்து எல்லாம் நானு டீ. உன் ஆட்டாக்காரி பேசுறான்னு எல்லாம் உன் ஆட்டாக்காரிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு பேசுறீங்களா என்னன்னு தெரியலையா? நாடகம் நடிக்கிறீங்களா டீ? நாடகம்
எந்த நாடகமாக இருந்தாலும் முதல்ல அந்த கதையை என் பிரச்சனையை முடிச்சு வைங்க, அப்புறம் பேசிக்குவோம். இல்லைன்னா எனக்கு பெரிய கோவம் வருது பார்த்துக்குங்க. என்னை அடித்து கை காலெல்லாம் வீங்கி போய் கிடக்குது. என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இல்லை இங்கே என்ன நடக்குது? ம் என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கிறோன்னு தெரியாத இம்மா கதை பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்களெல்லாம் என்னத்தை செய்யறது? இவர் எங்கே தான் போய் தொலைஞ்சாருனே தெரியல. எப்போ பாரு இந்த சும்மிங்க புள்ளுக்கிட்டே வந்து நிற்கிறாரு. ம் எல்லா பொம்பளை புள்ளைகளும் அரைக்குறையா நின்றுக்கிட்டு போகிறாளுவோ. இந்த ஊர் கலாச்சாரம் அப்படித்தான் இருக்குது, என்ன பண்ணுறது? ம் எங்கே தான் போய் தொலைஞ்சாருனே தெரியல. காலையிலேருந்து வலை போட்டு தேடுறேன். இங்கே என்னடா ஒரே கூட்டமாக இருக்குது, இவ்வளோ ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு அழுகுறாளுவோ. ஆ என்னவா இருக்கும்? எதுவாக இருந்தாலும் நமக்கு என்ன, இவ்வளோ நம்மளை என்ன பாடுபடுத்தி வச்சாலுவோ இவ்வளோளுக்கு போய் நம்ம சப்போர்ட் வேற பண்ணிக்கிட்டு நிற்கணுமோ? நான் போகிறேன் செவனோன்னு. பாருட்டி, ஒரு கூட பிறந்த அக்காலும் தங்காச்சி உட்காந்துக்கிட்டு அழுவுற அழுவுலன்னு கூட பார்க்காத அவ பட்டில செவுனோன்னு போறாள. இவளெல்லாம் கூட பிறந்த தங்கச்சின்னு சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குட்டி. எல்லா கதையும் தெரிஞ்சுக்கிட்டே வந்திருப்பா இங்கே உழவு பார்க்கறதுக்கு, அந்த பஞ்சவர்ணத்துக்கிட்ட போய் சொல்றதுக்கு இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்ட்டு. எப்படி போறா பாரு, புருஷனை தேட வந்து சாக்குல. என்னத்த சொல்றதுனே தெரியல. எல்லாத்தையும் எதிரி ஆக்கி விட்டாட்டி நமக்கு இந்த பஞ்சவர்ணம். ம் கூட பிறந்தவளே இப்படி திரும்பி பார்க்க கூட முடியாத அளவுக்கு பண்ணிட்டால. ம் எட்டி அவளுக்கு எப்படியாப்பட்ட எண்ணாண்டி இருக்கும்? ஐயோ ஐயோ கடவுளே, வயிற்ற எரியுது எனக்கு. ஒரு தங்கச்சிக்காரியை அழுதுகிட்டு கிடக்கிறா, ஒரு அக்கா காரியை அழுதுட்டு கிடக்கிறா, கண்ணை வீங்கி போய் கிடக்குறத பார்த்துட்டு தானே போறாளுங்க. கொஞ்சமாவது ஒரு ஈவி இறக்கா இருக்கா? ஒரு தங்கச்சிக்காரி அடி வாங்கி கிடக்குறாள், ஒரு பாவ புண்ணியம் இருக்குதா? என்ன நம்மளையே சாடையா கேட்குற மாதிரி இருக்குது. இவ்வளோ எங்கே போய் அடி வாங்கிட்டு வந்தாலும்னு நமக்கா தெரியுது. இவ கண்ணை வீங்கி இருக்குன்னா கண்ணத்தை போய் கிட்டையா பார்த்துட்டு உட்காந்துருந்தாங்க. என்னம்மா சாடையில உம்மா கேள்வி கேட்கறாளோ என்னைய? ஏம்மா இந்த பாருமா, என் புருஷனை காணும்னு தான் நான் இந்த பக்கம் வந்தேன். ஏன்னா என்ன நடக்குது ஏது நடந்ததுன்னு கூட எனக்கு தெரியாது பார்த்துக்க. சும்மா என்னெல்லாம் இழுத்தாலும்னா பொழஞ்சு கட்டி விடுவோம் பார்த்துக்க. சும்மா நான் இருக்கிற ஆத்திரத்தில் என் புருஷனை காணும்னு காலிலேருந்து தேட்டு கிடக்குறேன். எங்கேயும் வழி தெரியாது கிழி தெரியாது தொலைஞ்சு போட்டானா என்னன்னு தெரியாதுல. காலிலேருந்து என் புள்ளி ரெண்டு அழுதுட்டு கிடக்குது அப்பனை காணுமேனுட்டு. நான் வந்து என் வயிற்றுல தூக்கிக்கிட்டு என்னமோ என்ன சாடலை கேள்வி கேட்குறான் மவக்காரி. இங்கே பாரு அழுதுகிட்டு இருக்கிறாயா என்னன்னு தெரியல எனக்கு. என்னமோ மூஞ்சி வீங்கி இருக்குன்றா, இன்னொரு பக்கத்தையும் வீங்க வச்சு விடுவோம் பார்த்துக்க. செவனோன்னு சொல்லி வை சொல்லிவிட்டேன். என்கிட்ட தேவையில்லா சண்டையே போடக்கூடாது, என்கிட்ட குறுக்க வரவே கூடாதுன்னு சொல்லி வச்சிரு. இவ ஒரு கோவக்காரிச்சி. ம் அவ்வளோ அவ்வளோ விடலாம் இவ தைரியமான ஆள் பார்த்துக்க. ம் என்னம்மா வந்து ஏன்கிட்ட கட்டல என்னம்மா ஏம்மா ஏன் அஞ்சம்மா நான் என்னடி பண்ண ஒன்னிய அவ்வளோ கேள்வி கேட்கறாளுனா அவ்வளோக்கிட்டே பேசிவிட்டு போட்டி என்னம்மா என்கிட்ட சொல்ல வரா சலுவு என்னவே கேள்வி கேட்கறாளுவ நிற்க வச்சுக்கிட்டு. ம் என்ன என்னடி செய்ய சொல்கிற? ம் ஏட்டி ம் என்னம்மா ஒன்று ஒன்று ஆவலை போ நீனு, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, எதையும் கால் வாங்கிக்கிறமா அம்மா. ம் எல்லாம் இருக்கிறது இன்னும் நாலஞ்சு நாளைக்கு இருக்க போகிறோம், தேவையில்லாத சண்டை வாங்குவானா நீ கிளம்பு. அவ்வளோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்க போகிறாளுவ. ம் ஏம்மா என்ன நினச்சிக்கிட்டு நீ பேசுகிற சொல்லு பார்ப்போம். ம் என்னம்மா அவளுக்கு பயந்துக்கிட்டு நீ போமான்ற என்ன பண்ணுவா? அடிச்சு தூக்கு தூக்கி போட்டுருவாளா? ம் என்னம்மா இருக்கட்டும் இருக்கட்டும். ம் எங்களெல்லாம் பெத்ததுக்கு விஷத்தை வாங்கி
அன்னை நெஞ்சில் அனல் எரிகை.
பண்ணி அனுப்பி வைக்கிறேன். உன்னால என்னெல்லாம் பண்ணுறதுன்னு தெரியலையா.
எல்லாத்தையும் பண்ணி விட்டீங்க. என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஒரு கட்டி எட்டுண்டு என்ன நாலு ப கூரா போட்டு நாய்க்கு ஒன்று, காக்காக்கு ஒன்று, பறந்துக்கு ஒன்று, ம் பொணண்டிங்கிக்கு ஒன்று போடுங்க. ம் வேற என்னென்ன என்ன என்ன செய்ய சொல்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். ம் எப்போ பாரு நான் ஒருத்தி இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. <laughs> எக்கா என்னக்கா சொல்கிற? நாலு கூறு போட சொல்கிறேன் ஒன்றையா? நீ இருப்ப எட்டுக்கு எண்பதுக்குள்ள ஒன்றை பத்து கூறு கூட போடலாம். அது ஒரு கூறு ஒரு ஒரு ஊருக்கே போடும் போல அப்படி இருக்கிற. ஆ ஆ என்ன இன்னும் நாலு கூறுன்ற? இது எனக்கு ஆட்டம் ஒன்று மட்டும் கெட்ட போயிட்டு சொல்லிவிட்டான். என் வீட்டில் எல்லாம் கொழுந்து விட்டு எரியுது. என்னமோ சிரிப்பு தாங்களே அவளுக்கு சிரிப்பு.